கணினியின் நண்பன். இந்த லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் பணியாற்றுகின்றன. கணக்கு போடும் எந்திரம், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், விளையாடும் எந்திரம் என்று எங்கெங்கும் எந்திரங்கள். எந்திர உலகில் நுழைவோம். காரல் கெபாக் என்பவர் செக் நாட்டைச் சார்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்றால் அடிமை என்பது பொருள். மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாகச் செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். நுட்பமான, கடினமான, ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கி ஆகும். ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு கணினி இணைந்து இருக்கும். தானியங்கியின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும். பயன்படும் இடத்துக்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கு நுண்ணுணர்வு கருவிகள். 1920. காரல் கெபாக் செக் நாட்டைச் சார்ந்த நாடக ஆசிரியர். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது. தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள் உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. மருத்துவத் துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்யும் ரோபோக்களும் உள்ளன. பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும், செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவப்பகுதி ஆகியவை அவற்றுள் சில. இந்த இடத்தெல்லாமே போய் ஆராய்ச்சி செய்யும் ரோபோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, தமது வேலைகளை எளிமையாக்க செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான். தன்னை போன்று சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்கினான். எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு.
1997 மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடந்துச்சு. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொண்டார். அவரை வந்து IBM நிறுவனத்தை சார்ந்த டீப் ப்ளூ அப்படிங்கிற அந்த மீத்திறன் கணினி வந்து தோற்கடிச்சிடுச்சு. இதை தான் சூப்பர் கம்ப்யூட்டர் டீப் ப்ளூ அப்படின்னு சொல்கிறோம். டீப் ப்ளூவை சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி IBM நிறுவனம் தயாரித்தாங்க. 1997 மே மாதத்தில் சதுரங்க போட்டி நடந்துச்சு. அப்போ வந்து உலக சதுரங்க வெற்றியாளர் யாருன்னா கேரி காஸ்பரோங்கிறவர். வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றன. வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றன. உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது. அக்டோபர் 2017இல் சவுதி அரேபியா வந்து ரோபோவுக்கு குடியுரிமை கொடுத்தாங்க. அந்த ரோபோ பெயர் வந்து சோபியா. ஐக்கிய நாடுகள் சபை வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படிங்கிற பட்டத்தை சோபியாவுக்கு கொடுத்தாங்க. அது வந்து நவம்பர் 2017இல்.